அனைவருக்கும் வணக்கம். TNPSC போட்டித் தேர்வுகளில் தமிழ் வழியில் பயின்றவர்களுக்கு இருபது சதவீத முன்னுரிமை அளிக்கும் நடைமுறை தமிழகத்தில் இருக்கிறது. இப்போ ஏற்கனவே ஒரு நபர் வந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரும்போது, நான் வந்து தொலைதூர கல்வியில் படிக்கும்பொழுது தமிழ் வழியில் தான் பயின்றேன், ஆனால் எனக்கு அந்த இடஒதுக்கீட்டின்படி இடம் ஒதுக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை வச்சுருந்தாங்க. அதற்கு உயர்நீதிமன்றம் வந்து ஒரு அதிருப்தி தெரிவித்து, இது வரைக்கும் நீங்கள் எல்லா தேர்வுகள்லையுமே இதை வந்து சரிவர கையை கடைபிடிச்சிருக்கீங்களா அப்படிங்கிற லிஸ்ட்டு வந்து கொடுக்க வேண்டியது இருக்கும். அப்படி நீங்கள் தவறும் பட்சத்தில் நாங்கள் வந்து நீதிமன்றம் அதில் ஒரு குழு அமைச்சு தலையிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதற்கு தமிழக அரசு தரப்புலையும் தெளிவான பதில் வந்து கொடுத்துட்டாங்க. இப்படி பிறகு இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஆளுநர் ஒப்புதல் வந்து இன்னும் வாங்காதே தான் இருந்துட்டு இருந்தாங்க. வாங்கலைன்னா கொடுக்கவே இல்லை. பட் ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா தமிழ் வழியில் படித்த மாணவர்களுக்கு TNPSC தேர்வில் இருபது சதவீத இடஒதுக்கீட்டு அளிக்கும் மசோதாவுக்கு ஒப்புதல் அளித்தார் ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித். ஓகேங்களா, இதுதான் இப்போ கிடைச்சிருக்க பிரேக்கிங் நியூஸு. அதனால் இனிமேல் இது வரைக்குமே ஃபாலோ பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. இருந்தாலுமே இது வந்து ஒரு முழு வடிவத்துக்கு வந்து வந்துச்சு. தமிழக அரசிதழில் வெளியிட போ வெளியிடப்பட்டது. வெளியிடவும் கண்டிப்பாக வெளியிட்டுருவாங்க. ஏன்னா ஒரு சட்டமாகவே வடிவத்துக்கு வந்துருச்சு. அப்படிங்கும்போது இனிமேல் வரக்கூடிய ஒவ்வொரு இதுலையுமே இந்த தமிழ் வழியில் பயின்றவர்களுக்கு இருபது சதவீத முன்னுரிமை வந்து நிச்சயம் வழங்குவாங்க. அதனால் எல்லாருமே டிகிரி முடிச்சிடணும். டிகிரி தமிழ் வழியில் படித்தவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. TNPSC குரூப் டூ குரூப் டிஏவிலையும் இந்த இடஒதுக்கீடு உண்டு. அதனால் எல்லாருமே அந்த பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வாங்கி ஒவ்வொரு தேர்வுக்கும் என்ன குவாலிஃபிகேஷனோ அதற்கான தகுதி வந்து நீங்கள் தமிழ் வழியில் படிச்சிருந்தீங்கன்னா அப்ளை பண்ணுங்கள். இது வந்து ஒரு மிக மிக ஒரு சந்தோஷமான விஷயந்தான். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.